பாண்டியப்பா, மஞ்சு பிள்ளை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாளே பாண்டியப்பா. அந்த பிள்ளைய நம்ம எப்படியெல்லாம் வளர்த்தோம். நம்மளுக்கே இவ்வளவு கஷ்டமா இருந்தா பெத்தவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
அதனாலதான் பூங்கொடி நம்மள முகத்திலேயே முழிக்காதங்க போயிருங்கன்னு சொல்லிட்டா. அவன் செஞ்ச தப்புக்கு நம்ம என்ன பண்ணுவோம் பொண்ணு தாயி?
பூங்கொடி எல்லாருமே கோவத்துல இருக்காங்க. இந்த பையன் எப்படி பண்ணிவிட்டானுங்க. நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல நம்ம பாண்டி இப்படி எல்லாம் செய்வான்னு.
ஆமா பொண்ணு தாயி, நானும் நினைச்சு பார்க்கல. நம்ம பிள்ளை நம்ம சொல்றத கேப்பான்னு நினைச்சேன். ஆனா அவன் இப்படி பண்ணிட்டானே.
அவனாலதான் இப்ப நம்ம பிள்ளை முகத்தை கூட பார்க்க முடியாம இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். நம்மள பார்த்தாலும் சத்தம் தாங்க போடுவா.
ஆமா பொண்ணு தாயி, பாண்டி சாதாரண விஷயமா செஞ்சான்.
நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நிலைமையோ? ரெண்டு பிள்ளைகள பெத்தோம், ரெண்டாலையும் நம்மளுக்கு நிம்மதி இல்லையேங்க. ஒருத்தி வாழ்க்கை தான் அப்படி ஆயிட்டு, இவனும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டானுங்க.
அவன் அவன் வாழ்க்கையை தேடிட்டு போனாலும் நம்ம பூங்கொடி பிள்ளைக்கு தானே இப்ப பிரச்சனை வந்திருக்கு. பாவம் சின்ன பிள்ளை, கல்யாணம் நின்னுட்டேன்னு ஒரு ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு பேசுவாங்கன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா.
அது மட்டும் இல்ல பாண்டியப்பா, பாண்டி மேல அந்த பிள்ளை உயிரே வச்சிருந்தா. இவன் வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த உடனே அவளுக்கு மனசு தாங்கல. அதான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா பாண்டியப்பா.
என்ன பண்ண பொண்ணு தாயி, பிள்ளை முதல்ல சரியாகி வரட்டும்.
எப்பா.
நீயா எதுக்குல இங்க வந்தா? அந்த பிள்ளை உயிரோட இருக்கா இல்ல செத்து போச்சான்னு பார்க்க வந்தியோ?
எப்பா, நீங்களும் ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க? அக்கா தான் என்னைய புரிஞ்சுக்கிட மாட்டேங்க. நீங்களாவது என்னைய புரிஞ்சுக்கிடுங்கப்பா.
என்னால புரிஞ்சுக்கிட்ட சொல்லியா? சிரிச்சு வாங்கி சுத்திக்கிட்டு இருந்த பிள்ளைய இப்படி ஒரே அடியா படுக்க வச்சுட்டேல. உனக்கு எங்களெல்லாம் விட அந்த பிள்ளை தான் முக்கியமா போயிட்டா, அப்படித்தானே?
எப்பா இல்லப்பா, ஆள மேலே என்னைய நம்பி வந்துட்டாப்பா.
அப்பான்னு சொல்லாதல, அதான் நாங்க உன்னைய தலை முழுகிட்டோமே. பிறகு எதுக்கு இங்க வந்து சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கா? பொண்ணு தாய், அவனை போச்சாலு. இனி அவன் நம்மளுக்கு பிள்ளையே கிடையாது. பிள்ளையா இருந்தா நம்ம சொல்றதை கேட்டு நடந்திருக்கோம். இப்படி இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துட்டு எங்கேயோ போகாது.
ஏல இப்படி பண்ணுனா? உன்னால அந்த பிள்ளை எப்படி கிடக்கா பாருல.
எம்மா, மஞ்சு பிள்ளை எப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா.
போனதுதான் போன, இப்படி கல்யாணத்தை அன்னைக்கு அவளை கட்டி கூட்டிட்டு வருவா. இந்த ஊரு முன்னாடி எப்படி தலை குனிவா போச்சு. அந்த பிள்ளை மனசு தாங்குமால? அதாலதான் போய் அவ கிணத்துல குதிச்சிருக்கா.
எம்மா, என் சூழ்நிலை அப்படிம்மா. நான் எதுவுமே வேணும்னு பண்ணல. ஆள மேல என்னைய நம்பி வந்துட்டாம்மா.
எவ்வளவு வருத்திக்காக நம்ம பிள்ளை வாழ்க்கை இப்படி அழிச்சிட்டியல. கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா இப்படி ஒரு விஷயம் மனசுல இருக்குன்னு பெத்தவ என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல. அந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாமலேயாவது இருந்திருப்பேன். பாவம் அந்த Chinna பிள்ளை என்னெல்லாம் பாவம் பண்ணுச்சு உங்களுக்கு. அவ வாழ்க்கை இப்படி அழிச்சிட்டு நீங்க மட்டும் நல்லா இருந்துருவீங்களா?
பொண்ணு தாயி, பிள்ளையே இல்லைங்கிற அவன்கிட்ட எதுக்கு நீ பேசிட்டு இருக்கா? போச்சல அவனை.
எப்பா கொஞ்ச நேரம் இருந்து மஞ்சு பிள்ளைக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு போறேன்ப்பா.
உன்னையாலதான் நாங்களே அங்க போக முடியாம உட்கார்ந்துருக்கோம்ல. பூங்கடி எங்களை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு ஒளியா. நீ செஞ்ச தப்புக்கு நாங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம். எல்லாம் எங்க தலை எழுத்து. பேரு எங்க மூஞ்சிலே முழிக்காத. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
எம்மா ஒரு வாரமா இருந்து மஞ்சு பிள்ளைக்கு நல்லாயிட்டானா அது கேட்டுட்டு போறேம்மா. இல்லைன்னா எனக்கு மனசே தாங்காது. நான் வேணும்னே எதுவுமே பண்ணலம்மா. என்னை எல்லாரும் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
பாண்டியப்பா பிள்ளை வருத்தப்பட்டுட்டு போறான்.
அவன் வருத்தப்பட்டானா உனக்கு உடனே மனசு இறங்கிருச்சோ? அந்த பிள்ளை எப்படி படுத்து கிடக்கான்னு பார்த்தால அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், அதுக்கு வரவுதான் இருக்கு இவனுக்கு.
ஐயோ, என்ன என்னென்னலாம் பார்க்கணுமோ தெரியலையே. மனசு முழுக்க வேதனையா இருக்குங்க.
அழாத பொண்ணு தாயி, பிள்ளைக்கு எதுவும் ஆகாது.
அஞ்சுமா அழாதம்மா, அக்காக்கு ஒண்ணும் செய்யாதம்மா. அம்மா எதுக்குமா அக்கா உள்ள படுத்திருக்கா? அக்காக்கு உடம்பு சரியில்லைம்மா. அக்கா கிணத்துல குதிச்சிட்டா. அக்காக்கு என்னவோ? ஒண்ணும் செய்யாதம்மா, அழாதம்மா. அக்கா பார்க்கணும். அஞ்சுமா அழாதம்மா, அக்காக்கு ஒண்ணும் ஆகாது, நீ அழாதம்மா. மேடம், டாக்டர், என் பிள்ளை இப்ப எப்படி இருக்கா டாக்டர்? அவங்க நல்லா இருக்காங்க மேடம், போய் பாருங்க. ரொம்ப நன்றி டாக்டர். அஞ்சுமா, எதுக்குமா இப்படி பண்ணுனா? அம்மைய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியாம்மா? நீ இல்லாம அம்மா எப்படி இருப்பேன்னு நினைச்சியாம்மா? ஏம்மா இப்படி செஞ்சா? தங்கச்சிய பாரும்மா எப்படி அழுதுட்டு இருக்கான்னு.
அம்மா மன்னிச்சிருமா, மன்னிச்சிருமா.
ஒரு நிமிஷம் இந்த அம்மைய நினைச்சு பாத்தியாம்மா? உனக்காகவும் தங்கச்சிக்காகவும் தானம்மா நான் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா உங்க அப்பா நம்மள விட்டுட்டு போன அன்னைக்கு நானும் போயிருப்பேனேம்மா. ஏம்மா இப்படி செஞ்சா? இந்த உலகத்துல உனக்கு வேற மாப்பிள்ளையே இல்லைன்னு நினைச்சிட்டியாம்மா? அவன் மட்டும்தான் மாப்பிள்ளையா? உனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து அம்மா கட்டி வைப்பேம்மா.
அம்மா சாரிம்மா.
அந்த சண்டால சிரிக்கி அவனை மயக்கி விட்டாமா. நம்ம நினைப்பே இல்லாம ஆக்கி விட்டா. இல்லைன்னா அவன் அப்படி போறவனா? அக்கா அக்கா பிள்ளைன்னு உயிரே விடுவா. இன்னைக்கு அவன் அப்படி போயிருக்கானா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் அந்த குந்தாணி தான் காரணம். அவளை மட்டும் நான் எந்த காலத்துல மன்னிக்க மாட்டேன். நீ அவளை மன்னிச்சிடாதம்மா. உனக்கு அம்மா நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க.
எனக்கு கல்யாணமே வேண்டாம்மா. நான் இப்படியே உன் கூடவே இருந்துடுறேன்.
மஞ்சுமா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. நீ அவ முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்து காட்டணுமா. அப்பதான் நீ யாருன்னு அவளுக்கு தெரியும். உன் வாழ்க்கைய அவ தட்டி பறிச்சல்ல, அவளாம் உருப்படவே மாட்டா. அவ முன்னாடி நீ வாழ்ந்து காட்டணுமா மஞ்சு. இனி இந்த மாதிரிலாம் முடிவெடுக்க மாட்டேன்னு அம்மைக்கு சத்தியம் பண்ணுமா.
ஏம்மா, நான் இப்படிலாம் செய்ய மாட்டேம்மா. சத்தியம் வேண்டாம்.
சத்தியம் பண்ண மாட்டியா? அப்போ மறுபடியும் இதே மாதிரி தான் முடிவெடுக்கலாம்னு இருக்கியோ? உன்னால நான் செத்து செத்து பிழைக்கணும்னு நினைக்கிறியோ?
இல்லைம்மா, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் அவிய முன்னாடி வாழ்ந்து காட்டுவேம்மா.
சொன்னா மட்டும் பத்தாது, செஞ்சு காட்டணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ எடுக்கிறதா முடிவுனா வாழ்க்கைய வாழ முடியுமா? அப்படின்னு அம்மா யோசிச்சு பாரு. எந்த ஒரு ஆதரவும் இல்லாம ஒரு உழைப்பும் இல்லாம தான் உட்கார்ந்திருந்தேன். ஒவ்வொரு நாள் கஷ்டப்பட்டு தான் நம்ம கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம். ஏதோ எங்க அம்மா வீட்டுல கொஞ்சம் கொஞ்சம் உதவி செஞ்சாவே. இனி அதுவும் நம்மளுக்கு கிடையாது மஞ்சு. நம்ம கையை ஊனி தான் நம்ம எழும்பணும். யார்கிட்டயும் போய் 10 பைசா கேட்க முடியாது. தலை குனிஞ்சு வாழ முடியாது. தலை நிமிர்ந்து நம்ம வாழணும்னா நீ இந்த மாதிரி முடிவுக்கு போக கூடாது. இந்த ஊருக்குள்ள எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கா? மாப்பிள்ளை கிடைக்கலன்னா உடனே கிணத்துல போய் குதிச்சுட்டான் மாவ. இந்த அவமானம் தேவையா உனக்கு? நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலனா அவனதான் இந்த ஊருக்கு ஆள் துப்பி இருக்கோம். இப்போ நம்மள தானே துப்பான். நீ அவன் முன்னாடி நல்லா வாழணும் மஞ்சு. இப்படி ஒரு முடிவு எடுத்தது எனக்குலாம் சுத்தமா பிடிக்கல. உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு இவ்வளவு நேரம் பயந்துட்டு இருந்த எனக்கு தான்மா தெரியும். மத்தவங்களுக்கு என்ன, அவிய வாழ்க்கை அவிய பாட்டுக்கு வாழ்வாவ. எனக்கு இந்த உலகத்துல இருக்கிறது நீயும் உன் தங்கச்சியும் தானே. நீயும் எங்களை விட்டுட்டு போனா எனக்கு யாரு துணை சொல்லுமா? இனி இப்படி எல்லாம் ஒரு முடிவு எடுத்துறாதம்மா. எது செய்யறதுக்கு முன்னாடி அம்மைய ஒரு தடவை நினைச்சு பாரும்மா.
அழாதம்மா, நான் இனிமே இப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் எல்லாரும் முன்னாடியும் வாழ்வேன். நான் உன்னையும் தங்கச்சியும் நல்லா பார்த்துக்கிடுவேம்மா. அஞ்சலி, அழாதம்மா.
டாக்டர், என் பேத்தி எப்படி இருக்கா டாக்டர்?
யாரு சார்? அதாம்மா கிணத்துல விழுந்து தூக்கிட்டு வந்தாவல அந்த பிள்ளை. எங்களை அவளை பார்க்க கூடாதுன்னு அவ அம்மா சொல்லிட்டாம்மா. அதான் இங்க நின்னுட்டு இருக்கோம். எங்க பேத்தி எப்படிமா இருக்கா? கவலைப்படாதீங்க, அவங்க நல்லா இருக்காங்க. அவங்க அம்மா இப்ப நான் அவங்கள பார்க்க போயிருக்காங்க. ரொம்ப நன்றி டாக்டர், எங்க உயிரை காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. உங்க உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆ, இருக்கட்டும்மா. நல்ல வேளை மஞ்சு பிள்ளைக்கு ஒண்ணும் ஆவல. ஏதாவது ஆயிருந்தா அந்த பாவம் உன்னைய சும்மா விட்டுருக்காதுல.
எம்மா, என்னைய மன்னிச்சிருமா.
இவ்வளவும் செஞ்சுட்டு நீ மன்னிப்பு வேற கேட்டுட்டு இருக்கியோ? ஒழுங்கா இங்க இருந்து போயிரு. அவ கண்ணுல மட்டும் பற்றாத.
பாண்டியப்பா, மஞ்சு பிள்ளைய ஒரு தடவை போய் பாப்போமா.
பூங்கொடி கோவமா இருக்காளேம்மா. அவ கொஞ்சம் நகர்ந்து போட்ட பிறகு போய் பார்ப்போம்.
இப்படி நம்ம பேத்தியே ஒளிச்சு ஒளிச்சு பாக்குற நிலைமை வந்துட்டேங்க.
என்ன பண்றது, எல்லாம் நம்ம தலை எழுத்து.
பாண்டியப்பா, பூங்கொடிக்கிட்ட ரூபாய் எதுவும் இருக்காது. எல்லாம் அவ கல்யாண ஏற்பாட்டுக்கு செலவு பண்ணியிருப்பா. அவ கையில இப்ப 10 பைசா கூட இருக்குமான்னு தெரியல. நீங்க கொஞ்சம் ஆஸ்பத்திரி பில்ல கட்டிருங்க பாண்டியப்பா.
ஆ சரி பொண்ணு தாயி, நான் கெட்டிறியே. ஆனா அதுக்கு பூங்கொடி என்ன சொல்லுவாளோ தெரியலையே.
நீங்க போய் கெட்டிட்டு வாங்க, நம்ம பேசிக்கிடுவோம். பிள்ளை பாவம் ரூபா இல்லாம கஷ்டப்பட்டுட்டு கிடப்பா.
ம் சரி பொண்ணு தாயி.
அலமேலு, அழாத டீ. எல்லாம் என்னாலதான். நான் எங்க அம்மா பேச்ச கேட்டு ஒழுங்கா நடந்திருந்தேன், இந்த மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. தப்பு பண்ணிட்டேன். என் ஆசைக்காக பார்த்து எல்லாரோட ஆசையும் அழிச்சிட்டேன். என்னால இப்ப அவரும் கஷ்டப்படுறாரு, எல்லாரும் கஷ்டப்படியாவ. பாவம் மஞ்சு, அவளுக்கு என்ன மாதிரி தானே ஆசை கனவுலா இருந்திருக்கும்.
அலமேலக்கா, பாண்டியன் வராரு.
ஏங்க, என்னாச்சுங்க? மஞ்சு எப்படி இருக்கா?
அது ஏன் கேக்குற அலமேலு, அந்த பிள்ளைய கூட என்னைய பார்க்க யாரும் விடல. அங்க போனாலே எல்லாரும் ஏசியா அலமேலு.
மஞ்சுக்கு என்னங்க ஆச்சு?
டாக்டர் அவன் நல்லா இருக்கான்னு சொன்னாவ. அது கேட்ட பிறகுதான் நான் கிளம்புனேன்.
மஞ்சு நல்லா இருக்காளாங்க?
ஆமா அலமேலு, இப்போ மஞ்சு பிள்ளை நல்லா இருக்காளாம். அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாவ.
இது போதுங்க, இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா அந்த பாவம் நம்மள சும்மாவே விட்டுருக்காதுங்க.
ஆமா அலமேலு.